மீன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் இந்த மார்ச் மாதத்துல இறுதியில பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் அமர போறார் ஜென்ம சனியாக வரப்போகிறார் அவர் உள்ள வரும்பொழுது அவர் மட்டுமா உள்ள வராது அவருக்கு முன்னாடி ஏற்கனவே என்கிட்ட நாலு கிரகங்கள் உட்கார்ந்துருக்காங்களே அப்ப எதையும் சமாளிக்கும் ஆற்றலும் திறமையும் எங்களுக்கு உண்டா அப்படின்னு கேட்டா உறுதியாக உண்டு மீனராசி அன்பர்கள் எதையும் சமாளித்து ஆழ்கடலில் அமர்ந்திருக்கும் ஆழ்கடலில் அமர்ந்திருக்கும் நபர்களை போல் ஆழ்கடலில் உள்ள விஷயங்களை எடுத்து ஒரு முத்தை போல் செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது கடலுங்க நீங்க மிகப்பெரிய கடல் இந்த கடலை பயன்படுத்துற விதம் தான் யாருக்கும் புரிவதில்லை என்றுதான் சொல்ல முடியும் ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு திறமையின் தனித்திறமை தனித்திறமை தனித்தகுதி உண்டு உங்களுடைய திறமைய முழுமையா புரிஞ்சுக்கிட்டா உங்க உண்மையாகவே சரியான முறையில் பயன்படுத்தி இருந்தா உங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க கடைசி வரையும் உங்களுடைய கம்யூனிகேஷன் கட் பண்ணாத நபர்கள்லாம் பாருங்க ரொம்ப சிறப்பாக இருந்திருப்பாங்க யாரெல்லாம் அவங்களை கட் பண்ணாங்களோ அவங்க காசுக்கு திண்டாடுவாங்க உண்மையாகவே மிஸ்யூஸ் பண்ண அத்தனை பேரையும் பண்ணுவோம் உங்களை உபயோகப்படுத்திட்டு பயன்படுத்திட்டு இப்ப நீ தேவையில்லைன்னு சொல்லி போன அத்தனை உறவுகளுமே பொருளாதாரத்துக்கு கடைசி திண்டாடக்கூடிய சூழ்நிலை வந்துடும் இதுதான் உண்மை எதுக்காண்டி இதை தைரியமா வெளிப்படையா நம்ம சொல்றோம்னா யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் யாருக்குமே கிடைக்காத ஒரு பொக்கிஷம் சுக்கர பகவான் உங்கள் ராசியை தான் உச்சம் பெறுகிறார் இப்ப சுக்கர பகவான் உங்க ராசியில உச்சம் பெறுறதுனால உங்களை பயன்படுத்திக்கிட்ட அத்தனை பேருமே லாபத்தையும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஆற்றல் உண்டு ஐயா அத்தனை பேருக்கு மகிழ்ச்சி ஆற்றல் இருக்கு பயன்படுத்தின எல்லாமே நல்லாதான் இருக்கா எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா இப்ப கோச்சார ரீதியான கிரகங்கள் அந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்க போயிருது உங்களை பயன்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை மிஸ்யூஸ் பண்ண அத்தனை பேருக்குமே உங்களுடைய உண்மை திறமையை வெளிக்காட்டுவதற்கான அமைப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் உங்கள் ராசியில் அமர்ந்து பல நபர்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறது உலகியல் ரீதியாகவே பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான மகிழ்ச்சிகளையும் சந்திக்க முடியும் இந்த ஐந்து கிரக இணைவு மூலமாக உங்களுக்கு வேலையை இடமாற்ற வேண்டும் என்று நீங்க காத்திருக்கீங்க வேலை விட்டு போவோம் வேலை பார்த்தால் நம்ம மதிக்க மாட்டேங்க சும்மா டம்மி பீசா இருக்காங்க அவங்களுக்கு மரியாதை கொடுக்காங்க ஆனா நம்ம வேலை பார்க்கவும் உண்மையா இருக்கோம் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்களே அப்படிங்கிற தாக்கம் உங்களுக்கு இருந்தால் அந்த தாக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது வெளிய நீங்க அந்த வேலையில இடமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புண்டு ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஐயா நான் வெளியே நான் வந்து வேலையை விட்டு போக விரும்பல இந்த இடத்திலேயே என் திறமையை நான் காட்டுறோம் இந்த இடத்துல நான் அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கேன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் உண்மையா வேலை பார்த்திருக்கேன் நான் வேலை விட்டு போனோம் இந்த இந்த கிரகத்துடைய இடம் மாற்றத்துக்குரிய விஷயங்களை நான் ஏற்றுக்கொள்ளல இங்க இருந்து நான் ஜெயிக்கணும் இந்த இடத்துல என்னுடைய முழு திறமை அவங்க புரிஞ்சு என்கிட்ட அவங்க ஏற்காலம் மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு நினைக்கிற நேயர்கள் கீழே கமாண்ட்ஸ்ல உங்களுடைய கருத்தை கொடுங்க மூன்று நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் அதுக்கடுத்து உத்தரட்டாதி நட்சத்திரம் ஜேரதி நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திர நேயர்களுமே தங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம் இடமாற்றத்தை விரும்புறவங்க விரும்புறேன் மட்டும் சொல்லுங்க தப்பு கிடையாது வெறுப்புமே இல்லை இந்த ஏடத்துல என் திறமை நான் காட்டுன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்கள் அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்ல எனக்கு பண்ணுங்க இந்த இடமாற்றத்திலிருந்து நீங்க தப்பிப்பதற்கான ஆற்றலை உறுதியா வழிபாடு முறைகளை உங்களுடைய நட்சத்திர வாரியாக நான் உங்களுக்கு சொல்றேன் கட்டாயமாக இலவசமாக அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் நான் உங்களுக்கு இலவசமாக சொல்வேன் ஓகேவா ஸோ இடமாற்றத்தை விரும்புகிறேன் ஈஸியாக மாறணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள் அதுக்கான வழிபாடு சொல்கிறேன் ஓகேவா இது வந்து உங்களுக்கு பொதுவாக ஒரு சொன்ன விஷயம் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீனராசியில் உள்ள புத்திரட்டாரி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப அழுத்தத்தை சந்திச்சுக்கிருக்கீங்க இப்போ ஒரு மூணு மாசமா உங்களுக்கு என்ன பண்ணுன்னே புரியல எது பண்ணாலும் பிரச்சனையா இருக்கு எது பண்ணாலும் குழப்பமா இருக்கு பண்ணது எல்லாமே கரெக்டா பண்ணாலும் தப்புன்னு சொல்லி உங்களை கஷ்டப்படுத்துறாங்கன்னா இந்த நிலை மாறப்போகுது ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும் உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க பெண்கள் மூலமாக உங்களுக்கு லாபத்தை சந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் சந்திப்பீங்க அது போல் வந்து பாத்தீங்கன்னா அடிப்பாத வலி உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும் அந்த வலி குறைய போது ஒரு மாற்றத்தை சந்திக்க முடியும் மருத்துவ செலவு ஏன் வருதுன்னே தெரியாம செலவு மட்டும் சந்திச்சுக்களுக்கு சுப செலவுகள் ஏற்பட போது சுப நிகழ்ச்சிகளுக்கு சுப சந்தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க செலவழிக்கலாம் அந்த ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கும் அதன் மூலமாக மாற்றத்தை பெற முடியும் முயற்சிகள் உள்ள தடைகள் விலக போகுது அதே போல மீன ராசியில யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல வேலை பார்க்குறீங்களோ அவங்கள ரொம்ப கவனமாக இருங்க ரொம்ப நிதானமா யோசித்து முடிவு எடுத்து செய்வீங்க நுண்ணறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும் அதே போல டாக்டர்ஸ் டாக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே நல்ல மரியாதை கிடைக்கும் ஆசிரியர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும் எந்த துறையில ஒரு டீச்சிங் லைன்ல இருக்காங்களோ அவங்களாம் வெற்றி பெறுவீங்க மாணவர் செல்வங்கள் நல்ல மதிப்பெண் பெறுவீங்க நல்ல படிப்புல முதன்மையான மாணவன் நல்லா படிக்கிறான் திறமையான பையன் அப்படின்னு சொல்லி உங்களை பாராட்டக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போகிறது ராசியில பெண்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு உங்களை பெண்கள் வந்து உங்களை விட வயது குழந்தைகளும் கவனமாக இருக்க வேண்டும் அவங்க உங்களை பயணிக்கீங்கன்னா வண்டி வாகனங்களை பயணிக்கீங்கன்னா கவனமா போங்க வண்டி வாகனங்களை செல்லும்போது ரொம்ப நிதானமா செயல்படுங்க அதேபோல் ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டக்கூடாது வண்டி ஓட்டினீங்கன்னா சில நேரங்களில் சில பிரச்சனையை சந்திக்கக்கூடிய செயல்பாடு வந்துடும் ஸோ அதாவது மற்ற ராசிக்காரங்களாம் ஃபோன் பேசிட்டு போனால் மாற்றாங்களோ இல்லையோ இந்த காலகட்டம் நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள் ஃபோன் பேசிட்டு போகாமல் இருப்பது ரொம்ப நல்லது இல்லைன்னா அரசாங்கம் தன் கடமையை செய்யுங்கிற மாதிரி சில சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய விஷயம் வந்துடும் ஸோ கவனமாக நிதானமாக போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது அதே போல் உங்களை விட வயது குழந்தைகளும் ரொம்ப ரொம்ப கவனமாக ஒவ்வொரு வார்த்தைகளுமே நிதானமா விடுங்க ஏன்னா தேவையில்லாம அவங்களுக்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்துடும் ஸோ கவனமான விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணா நல்ல விஷயங்கள் என்ன பண்ணலாம் அப்படியே சிறப்பாக வாங்கி வச்சுக்கலாம் இதான் விஷயம் செம்ம சனி பகவான் இந்த மாதம் இறுதியில் உள்ள வராரு ஸோ அவர் வந்தால் என்னென்ன மாற்றத்தை கொடுப்பாரு என்னென்ன விஷயங்கள முன்னேற்றத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறத நீங்க நம்ம சனி வீடியோ வந்து பாத்தீங்கன்னா தெரியும் நம்ம யூடியூப் சேனல போட்டிருக்கோம் ஸோ அந்த வீடியோ பாருங்க உங்களுக்கு கட்டாயமா சொல்றேன் சம்மந்தப்பட்ட உங்களுடைய மனதில் உள்ள இந்த விஷயம் இப்போ நடக்கும் அந்த விஷயம் அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமா என்ன பண்ணுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜோதிட ரீதியாக தெளிவாக ஆராய்ந்து உங்களுடைய கலந்த காலங்கள் உங்களுடைய எதிர்காலங்கள் முழுமையாக சொல்ல முடியும் ஓகேவா சோ இதில் வந்து இந்த மாசத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்ல ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம கோவில் சொல்லிட்டோம் ஸோ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற காமாட்சியம்மன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும் காமாட்சியம்மன் மாரியம்மன் இந்த ரெண்டு அம்மன்ல ஏதாவது ஒரு அம்மனை முழு மனதோடு நீதான் எனக்கு கதி என்னுடைய வாழ்க்கையில மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இங்கே கொடுக்கணும் ராசிக்கு வரப்போகின்ற சனி பகவானால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று மனது உருகி போய் நீங்கள் கையெழுத்துக்க மாட்டீங்கன்னா உறுதியாக மீன ராசிக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் நல்ல விதமான முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஆற்றலாக இந்த மார்ச் மாதம் உறுதியாக இருக்கப் போகிறது என்பதை கூறிக்கொள்கிறேன் நேரிலே தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பாத்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போது கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்கிற பொது பலன்கள் பாத்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்ப கிடைக்கும் இப்ப ஒரு வேலை எப்ப கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க வேலையில எப்ப நிம்மதி கிடைக்கும் வேலை எப்ப கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும் கணவன் முறை ஒற்றுமை எப்போ கிடைக்கும் யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா இல்ல நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாம ஏதாவது தவறு செஞ்சுட்டோமா அதனால பாதிப்பு இருக்கா சோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும் சோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பளுக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்க வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கல ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்றும் உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவா சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ற நேரத்தை பிரசனமாக எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்க செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்த நம்மளால கணித்து தர முடியும் என்பதை புதிய குறிக்கொள்கிறேன் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் புரிவிட வருகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து